மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாநகர காவல்துறை மற்றும் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பாக போதைக்கு எதிரான விழிப்புணர்வு கருத்தரங்கு கல்லூரி மாணவர்களிடையே நடைபெற்றது. மதுரை வக்பு வாரிய கல்லூரி வளாகத்தில் மதுரை மாநகர காவல்துறை மற்றும் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பாக போதைக்கு எதிரான விழிப்புணர்வு கருத்தரங்கு நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட காவல் ஆய்வாளர் சேதுமாதவன் மற்றும் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி செயலாளர் ராஜ்குமார் கலந்து கொண்டு போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பதாகையை திறந்து வைத்து கல்லூரி மாணவ மாணவிகளிடம் போதைக்கு எதிராகவும் போதைப் பழக்கத்தில் உள்ளவர்கள் எவ்வாறு மீள்வது என்பது குறித்து ஆலோசனைகளை எடுத்துக் கூறினார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் சாகுல் இப்ராஹிம் மற்றும் பாக்கியம் வெங்கடேஷ் பாபு, ராஜ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா போதை ஒழிப்பு, போதை தடுப்பு, போதை பற்றிய விழிப்புணர்வு, இது இன்றைய நவீன காலகட்டத்தில் எல்லோருக்கும் தேவை. எனக்கு மட்டுமல்ல, இந்த சமுதாயத்துக்கும் தேவை. அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த மாணவ பருவத்துல பல்வேறு காலகட்டங்கள்ல மாணவர்கள் அந்த மாணவ பருவத்தை தவறான வழிகாட்டுதல் செயல்பட்டு இருக்கு. அந்த தவறான வழிகாட்டுதல்ல நம்ம பயணிக்கும் போது எது சரி எது தவறு அப்படின்ற அந்த சிந்தனை வந்து நமக்கு சில நேரங்கள் இல்லாம போயிடும்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.